ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவன் துணை. அன்பர்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் பண்டிட் பாலசுப்ரமணி, கோடம்பாக்கத்திலிருந்து. Sadhayam Star அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இன்று காண இருக்கின்ற தலைப்பு என்னவென்றால், ஒருவர் ஸ்லோகங்களை உச்சரிக்கின்ற பொழுது அவருடைய வாழ்வில் வருமானம் சார்ந்த விஷயங்களில் உயர்வுகள் ஏற்படுமா என்று பார்க்கின்ற பொழுது, நம்முடைய ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் எந்த இடத்தில் இருந்தால் அவர்களுக்கு அந்த ஸ்லோகங்களை உச்சரிக்கின்ற பொழுது மிகப்பெரிய ராஜயோகம், வருமான உயர்வு கிடைக்கும் என்று பார்க்கின்ற பொழுது, முதலில் ஒவ்வொருவரும் ஒரு விஷயத்தை அறிந்து கொள்ள வேண்டும். அது என்னவென்றால், ஒரு ஜாதகத்தில் பொதுவாக காற்று ராசிகள் என்று மூன்று ராசிகளை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், பொதுவாக மிதுன ராசி, துலாம் ராசி, கும்பராசி, இந்த மூன்று ராசிகளுமே காற்று ராசிகளாக இருக்கின்றது. அப்பொழுது உங்களுடைய ஜாதகத்தில் வருமானத்தை சுட்டிக்காட்டக்கூடிய இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் ஜாதகத்தில் மிதுன ராசி, அதே போல துலாம் ராசி, கும்ப ராசிகளில் அமர்ந்திருக்கின்ற பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வருமான ரீதியான உயர்வுகள் என்பது ஏற்படும். அப்பொழுது நாம் எப்படி அதை நாம் பயன்படுத்த வேண்டும் என்றால், பொதுவாக உங்களுக்கு இரண்டாம் அதிபதியாக இருக்கின்ற கிரகம் யாரோ அந்த கிரகத்தினுடைய ஸ்லோகங்களை சொல்லலாம். அதே போல அந்த கிரகத்தினுடைய அதிதேவதை ஸ்லோகங்களையும் சொல்லலாம். அப்பொழுது நாம் உதாரணமாக பன்னிரண்டு லக்னத்திற்கும் அந்த வருமானத்தை ஸ்லோகங்களை உச்சரிப்பதன் மூலமாக எப்படி பெற முடியும் என்ற விஷயங்களை பார்க்கலாம். அந்த வகையிலே முதல் லக்னமாக மேஷ லக்னம். மேஷ லக்னத்தை பொறுத்தவரையில் மேஷ லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதியாக இருக்கின்ற கிரகம் யார் என்றால் சுக்கிர பகவான். அப்பொழுது சுக்கிர பகவான் எங்கே இருக்கின்றார் என்பதை பாருங்கள். இரண்டாம் அதிபதியாகிய சுக்கிர பகவான் மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஒன்று மிதுன ராசியிலோ அல்லது துலாம் ராசியிலோ அல்லது கும்ப ராசியிலோ. ஆனால் கும்ப ராசியை நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் இந்த லக்னத்திற்கு பாதகஸ்தானமாக இருக்கின்ற ஸ்தானம் இந்த கும்பம். அப்பொழுது நாம் கும்பத்தை எடுத்துக்கொள்ளக்கூடாது. மாறாக மேஷ லக்னக்காரர்களுக்கு இரண்டாவது விதியாகிய சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்திலோ அல்லது ஏழாம் இடத்திலோ அமர்ந்திருக்கின்ற பொழுது, அதாவது வக்ரம் பெறாமல், அதே போல அவயோகியாக இல்லாமல் முடக்கு சம்பந்தமான தோஷம் இல்லாமல் சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கின்ற பொழுது கண்டிப்பாக அவர்கள் இந்த சுக்கிரனுடைய ஸ்லோகங்களை உச்சரிக்கின்ற பொழுது மிகப்பெரிய ராஜயோகம் என்பது கிடைக்கும். பொதுவாக மூன்றாம் இடத்தை மறைவு ஸ்தானம் என்று சொல்லுவோம். ஆனாலும் கூட மூன்றாம் இடத்தில் தான் நாம் உச்சரிக்கின்ற இடம் இருக்கின்றது. அதாவது உச்சரிப்பு ஸ்தானம் என்பது மூன்றாம் இடம். ஆகவே உச்சரிப்பு ஸ்தானத்திலேயே சுக்கிர பகவான் இருப்பதால் மறைவு தோஷம் பெரிதாக வேலை செய்யாது. ஆக மேஷ லக்னக்காரர்கள் இந்த இடங்களில் சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கின்ற பொழுது அவர்கள் என்ன செய்யலாம் என்றால் சுக்கிரனுடைய ஸ்லோகங்களை தினமும் ஒன்பது முறையாவது உச்சரிக்க வேண்டும். அந்த சுக்கிரனுடைய ஸ்லோகம் என்னவென்றால், பிருகுவின் சுதனேயானான் பேரரக்கரின் குருவாய் மண்ணில் தருகின்ற மலையுமாகி அதை தடுப்பவன் தானேயாகி கருவென விளங்கும் சாத்திரம் கற்றவன் தானுமான பெரியவன் சுக்ராச்சாரி பொன்னடி போற்றி போற்றி என்று சுக்கிர பகவானுடைய ஸ்லோகங்களை தினமும் ஒன்பது முறையாவது உச்சரித்து வருகின்ற பொழுது கண்டிப்பாக அவருடைய வாழ்வில் வருமான ரீதியான விஷயங்களில் உயர்வு என்பது கிடைக்கும். அதே போல சுக்கிரனுடைய அதிதேவதையாகிய மகாலட்சுமி ஸ்லோகங்களை ஒன்பது முறை தினமும் உச்சரித்து வந்தாலும் கண்டிப்பாக அவர்களுடைய வாழ்வில் வருமான ரீதியான விஷயங்களில் உயர்வுகள் என்பது கிடைக்கும். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்தை பொறுத்தவரையில் ரிஷப லக்னத்திற்கு வருமானத்தை சுட்டிக்காட்டக்கூடிய கிரகமாக யார் வருவார் என்றால் இரண்டாம் அதிபதியாகிய புதன். அப்பொழுது இந்த புதன் மிதுன ராசியிலோ அல்லது துலாம் ராசியிலோ அல்லது கும்ப ராசியிலோ இருக்கின்ற பொழுது இது யாருக்கு மிக பிரதானமாக யோகமாக மாறும் என்றால் இரண்டாம் இடத்தில் புதன் இருப்பவர்களுக்கும் பத்தாம் இடத்தில் புதன் இருப்பவர்களுக்கும் கண்டிப்பாக அந்த ஸ்லோகங்களை உச்சரிக்கின்ற பொழுது வருமானம் என்பது கிடைக்கும். ஆனால் ஆறாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகர் தொழில் செய்யக்கூடிய ஜாதகராக இருந்தால் கண்டிப்பாக உச்சரிப்பு செய்யக்கூடாது. வேலை செய்யக்கூடிய ஒரு வேலை செய்யக்கூடிய ஜாதகராக இருந்தால் கண்டிப்பாக அதை உச்சரிக்கலாம். அப்பொழுது புதன் பகவான் வக்கரம் பெறாமல் குறைந்த பாகையில் செல்லாமல் அவயோகியாக இல்லாமல் இருக்க வேண்டும். இந்த நிலைகளை எல்லாம் நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். இப்படி புதன் பகவான் இந்த இரண்டாம் இடத்திலோ பத்தாம் இடத்திலோ அமர்ந்திருந்தால் அவர் தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, வேலை செய்பவர்களாக இருந்தாலும் சரி, அதே போல ஆறாம் இடத்தில் புதன் இருக்கின்ற பொழுது வேலை செய்பவர்களாக இருந்தால் அவர் புதனுடைய ஸ்லோகங்களை உச்சரிக்க வேண்டும். புதனுடைய ஸ்லோகம் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, திங்களின் சுதனே தேவா சுகமெல்லாம் வழங்கும் நேயா தங்கிடும் ஞான விஞ்சை தவர்களுக்கருளுங்கோவே எங்கிலும் சாந்தம் கொண்டு ஈடிலா புலவனான மங்கள புதனாம் தேவன் மலரடி போற்றி போற்றி என்று புதன் பகவானுடைய ஸ்லோகங்களை உச்சரிக்க வேண்டும். இல்லை என்றால் புதன் பகவானுடைய அதிதேவதையாகிய மகாவிஷ்ணு ஸ்லோகங்களையும் அவர்கள் உச்சரித்து வரலாம். ஆனால் இவர்கள் தினமும் ஏழு முறை உச்சரிக்க வேண்டும். அல்லது ஏழு முறை அல்லது பதினாறு முறை அல்லது இருபத்தைந்து முறை எப்படி வேண்டும் என்றாலும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் ஏழு என்பது வர வேண்டும். அப்படி உச்சரிக்கின்ற பொழுது கண்டிப்பாக அவர்களுக்கு வருமான ரீதியான விஷயங்களில் உயர்வுகள் என்பது கிடைக்கும். தொடர்ச்சியாக உச்சரித்து வாருங்கள். ஒரு வருடம் உச்சரித்து வாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வில் அந்த வருமான ரீதியான வகையில் நன்மைகள் என்பது நிச்சயமாக நடக்கும். ஆனால் புதன் பகவான் இந்த இடத்தில் இருந்தாலும் வக்ரம் பெறாமல், குறைந்த பாகையில் செல்லாமல், அவயோகியாக இல்லாமல் இருக்க வேண்டும். இதையெல்லாம் நீங்கள் ஜாதகத்தில் கவனித்துக் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் மிதுன லக்னம். மிதுன லக்னத்தை பொறுத்தவரையில் வருமானத்தை சுட்டிக்காட்டக்கூடியவர் யார் என்றால் சந்திர பகவான். அப்பொழுது சந்திர பகவான் லக்னத்திலோ ஐந்தாம் இடத்திலோ ஒன்பதாம் இடத்திலோ இந்த ஸ்தானங்களில் வளர்பிறை சந்திரனாக வந்து அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக அவர்கள் அந்த ஸ்லோகங்களை உச்சரிக்கின்ற பொழுது, சந்திர பகவானுடைய ஸ்லோகங்களை உச்சரிக்கின்ற பொழுது கண்டிப்பாக நன்மைகள் கிடைக்கும். சந்திர பகவானுடைய ஸ்லோகம் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, பார்க்கடல் கடைந்த போது பட்டொளி கதுவத் தோன்றி போற்றுவோ தொலவே நிற்கும் பொன்மய சோமதேவா ஏற்றமும் உடைய கோவே இமகிரி வலமாய் வந்து ஏற்றமும் நல்கும் சோமதேவனே போற்றி போற்றி என்று சந்திர பகவானுடைய ஸ்லோகங்களை உச்சரிக்கலாம். அதே போல சந்திர பகவானுடைய அதிதேவதையாகிய பார்வதி தேவதையுடைய ஸ்லோகங்களையும் உச்சரிக்கலாம். தினமும் ஒரு பதினோரு முறை அல்லது இருபது முறை இந்த ஸ்லோகங்களை உச்சரித்து வருகின்ற பொழுது பரிபூரணமான அந்த வருமான உயர்வுகள் என்பது நிச்சயமாக ஜாதகர்களுக்கு கிடைக்கும். சந்திர பகவானை பொறுத்தவரையில் தேய்பிறை சந்திரனாக இருக்கக்கூடாது, வளர்பிறை சந்திரனாக இருக்க வேண்டும். இதை கவனத்தில் கொள்ளுங்கள். ஆக இதை செய்து வருகின்ற பொழுது கண்டிப்பாக மிதுன லக்னக்காரர்களுக்கு படிப்படியாக வருமான ரீதியான உயர்வுகள் என்பது இந்த ஸ்லோகங்களை உச்சரிப்பதன் மூலமாக கிடைக்கும்.
அடுத்தபடியாக கடக லக்னம். கடக லக்னத்தை பொறுத்தவரையில் இரண்டாம் அதிபதியாக இருக்கின்ற கிரகம் யார் என்றால் சூரிய பகவான். அப்பொழுது சூரிய பகவான் மிதுனம், துலாம், அடுத்ததாக கும்பம். இங்கே ஒரு விஷயத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். கடக லக்னத்தை பொறுத்தவரையில் இரண்டாம் அதிபதியாகிய சூரியன் காற்று ராசிகளில் எல்லா ராசிகளிலும் பலவீனமாக இருப்பார். இரண்டாம் அதிபதி பனிரெண்டில் இருக்கின்ற பொழுது பனிரெண்டாம் இடம் என்பது மறைவு ஸ்தானம். அதே போல நான்காம் இடம் என்பது நீசஸ்தானம். இந்த லக்னத்திற்கு எட்டாம் இடம் என்பது மறைவு ஸ்தானம். ஆக கடக லக்னத்தை பொறுத்தவரையில் இரண்டாம் அதிபதியாகிய சூரியன் காற்று ராசியில் இருந்தாலும் பெரிய அளவிற்கு யோகம் என்பது ஏற்படாது. மாறாக அதை உச்சரிப்பதன் மூலமாக தோஷங்கள் தான் அதிகமாகும். யாருக்கெல்லாம் யோகம் வரும் என்றால் இரண்டாம் அதிபதியாகிய சூரிய பகவான் லக்னத்திற்கு பனிரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது இந்த ஜாதகர் வெளிநாட்டில் வசிக்கின்ற ஜாதகராக இருந்தாலோ அல்லது வெளிமாநிலத்தில் வசிக்கின்ற ஜாதகராக இருந்தாலோ இந்த சூரிய பகவானுடைய ஸ்லோகங்களை உச்சரிக்கின்ற பொழுது நன்மைகள் என்பது கிடைக்கும். அதே போல இந்த இடத்தில் சூரிய பகவான் நீசம் பெற்றிருந்தாலும் ஒருவேளை நீச பங்கம் பெற்றிருந்தால் அவர்களுக்கு யோகம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். ஆக இந்த கடகலக்னத்தை பொறுத்தவரையில் வருமானத்தை கொடுக்கின்ற கிரகத்திற்கு சரியான வாழ்வியல் பரிகாரங்களை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் பரிபூர்ணமான யோகம் என்பது கிடைக்கும். ஆக அவர்கள் இந்த இரண்டாம் அதிபதியை இயக்குவதை விட கடகலக்கணத்தை பொறுத்தவரையில் ஒன்பதாம் அதிபதியாகிய குரு பகவான் ஒன்பதாம் அதிபதியாகிய குரு பகவானை பார்த்தீர்கள் என்றால் நன்மையை வழங்குவார். அவர் நான்காம் இடத்தில் இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக நன்மையை வழங்குவார். ஆனால் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பவர்களுக்கு, வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு அவர் யோகத்தை ஏற்படுத்துவார். ஆனால் பொதுவாகவே கடக லக்னத்தை பொறுத்தவரையில் பனிரெண்டாம் வீடு, அதே போல இந்த வீடு நீச வீடாக வருகிறது சூரியனுக்கு, அதே போல எட்டாம் வீடு மறைவு வீடாக வருகிறது. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் அவர்கள் சரியான வாழ்வியல் பரிகாரங்களை மேற்கொள்ள வேண்டும். மேலும் ஒரு சில நபர்களுக்கு இது யோகமாக மாறும். யாருக்கு மாறும் என்றால் கடக லக்னத்தில் பிறந்து யாருக்கெல்லாம் சூரிய பகவான் அவயோகியாக வந்து பன்னிரெண்டாம் இடத்திலோ எட்டாம் இடத்திலோ மறைந்தோ அல்லது நீசம் பெற்றோ இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு அந்த உச்சரிப்பின் மூலமாக யோகம் என்பது கிடைக்கும். அப்பொழுது அவர்கள் சூரியனுடைய ஸ்லோகங்களை உச்சரிக்க வேண்டும். உதாரணமாக சூரிய பகவானோட ஸ்லோகம் என்று பார்க்கின்ற பொழுது, உலகத்தின் இருளை போக்கி ஒளியினை வழங்கும் தேவே, பலருமே தொழுது போற்றும் பகலவா அருள் வழங்க உலவிடும் வாசித்தேரில் குதிரைகள் ஏழு பூட்டி உலாவரும் மாதவானின் உயர்கழல் போற்றி போற்றி என்று சூரிய பகவானுடைய ஸ்லோகங்களை உச்சரிக்கலாம். அல்லது சூரிய பகவானுடைய அதிதேவதையாகிய சிவபெருமானுடைய ஸ்லோகங்களை உச்சரிக்கலாம். அப்பொழுது சூரிய பகவான் நின்ற இடம் அவர் ஜாதக ரீதியாக எப்படிப்பட்டவர் என்பதையெல்லாம் அறிந்து அதற்கேற்றவாறு அந்த ஸ்லோகங்களை உச்சரித்து வந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வில் வருமானம் சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய உயர்வுகள் என்பது ஏற்படும். அடுத்தபடியாக சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்தை பொறுத்தவரையில் இரண்டாம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் யார் என்றால் புதன் பகவான். அப்பொழுது புதன் பகவான் மிதுனத்தில் பதினொன்றாம் இடத்திலோ அல்லது மூன்றாம் இடத்திலோ அல்லது ஏழாம் இடத்திலோ, நன்றாக பாருங்கள். இந்த சிம்ம லக்னத்தை பொறுத்தவரையில் இரண்டாம் அதிபதியாகிய புதன் பதினொன்றாம் இடத்தில் மறைவு பெறவில்லை, ஏழாம் இடத்திலும் மறைவு பெறவில்லை. அதே போல மூன்றாம் இடம் மறைவாக இருந்தாலும் இது உச்சரிப்பை சொல்லக்கூடிய பாவகம் என்பதால் அதில் பெரிய தோஷம் இல்லை. ஆக சிம்ம லக்னத்தில் பிறந்த யாராயினும் சரி, அவர்களுக்கு புதன் பகவான் இந்த இடத்தில் அதாவது வக்ரம் பெறாமல் அதே போல குறைந்த பாகையில் செல்லாமல் அவயோகியாக இல்லாமல் இருக்கின்ற பொழுது இந்த ஜாதகர்கள் புதன் பகவானுடைய ஸ்லோகம் ஏற்கனவே நான் சொல்லி இருக்கின்றேன். ரிஷப லக்னத்திற்கு புதன் பகவான் ஸ்லோகத்தை சொல்லி இருக்கின்றேன். அப்பொழுது புதன் பகவானுடைய ஸ்லோகங்களை உச்சரிக்கலாம், மகாவிஷ்ணுவுடைய ஸ்லோகங்களை உச்சரிக்கலாம். அப்படி உச்சரித்து வருகின்ற பொழுது கண்டிப்பாக சிம்ம லக்னக்காரர்களுக்கு வருமானம் சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய உயர்வுகள் என்பது நிச்சயமாக ஏற்படும். அடுத்தபடியாக கன்னியா லக்னம். கன்னியா லக்னத்தை பொறுத்தவரையில் இரண்டாம் அதிபதி யார் என்றால் சுக்கிர பகவான். அப்பொழுது சுக்கிர பகவான் இரண்டாம் இடத்தில் ஆட்சியாகவோ அதே போல பத்தாம் இடத்திலோ புதனுடைய வீட்டில் நட்பு வீட்டில் மறையாமலோ ஆறாம் இடத்திலோ இருக்கின்ற பொழுது நன்றாக ஒரு விஷயத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். கன்னியா லக்னத்தை பொறுத்தவரையில் இரண்டாம் இடம் மறைவு ஸ்தானம் இல்லை, பத்தாம் இடம் மறைவு ஸ்தானம் இல்லை, ஆனால் ஆறாம் இடம் மறைவு ஸ்தானம். ஆறாம் இடத்தில் இருப்பவர்கள் யார் உச்சரிக்க வேண்டும் என்றால் வேலையில் இருப்பவர்கள் உச்சரிக்க வேண்டும், தொழில் செய்பவர்கள் உச்சரிக்க கூடாது. மாறாக வேலையில் தொழில் செய்பவர்கள் யாராயினும் சரி, இரண்டாம் இடத்திலோ அல்லது பத்தாம் இடத்திலோ சுக்கிர பகவான் இருக்கின்ற பொழுது சுக்கிர பகவானுடைய ஸ்லோகங்களை உச்சரிக்கலாம். நான் ஏற்கனவே சுக்கிர பகவானுடைய ஸ்லோகங்களை மேலே மேஷ லக்னத்திற்கு சொல்லி இருக்கின்றேன். அதே போல மகாலட்சுமியுடைய ஸ்லோகங்களையும் உச்சரித்து வரலாம். ஆறாம் இடத்தில் இருக்கின்றது என்றால் அவர்கள் வேலை செய்யக்கூடிய நபர்களாக இருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு இந்த ஸ்லோகங்களை உச்சரிப்பதன் மூலமாக நன்மைகள் என்பது கிடைக்கும்.
அடுத்தபடியாக துலா லக்னம். துலா லக்னத்தை பொறுத்தவரையில் இரண்டாம் அதிபதி யார் என்றால் செவ்வாய் பகவான். அப்பொழுது செவ்வாய் பகவான் லக்னத்திலோ ஐந்தாம் இடத்திலோ ஒன்பதாம் இடத்திலோ மறைவு பெறாமல், அதே போல வக்கரமடையாமல், அதாவது இந்த இடத்தில் வக்கரமடையாமல் குறைந்த பாகையில் செல்லாமல் அவயோகியாக இல்லாமல் இருக்கின்ற பட்சத்தில் இந்த ஜாதகர்கள் செவ்வாய் பகவானுடைய ஸ்லோகங்களை உச்சரிக்கலாம். அப்பொழுது செவ்வாய் பகவானுடைய ஸ்லோகம் என்னவென்று பார்க்கின்ற பொழுது, சொல்லுக்கு உரிமை நல்கி தைரியம் ஆண்மை வீரம் நல்லவை அனைத்தும் நல்கி நலிவெல்லாம் போக்கி வைக்கும் வல்லதோர் சக்தி கையில் வைத்துமே அருள் வழங்கும் அல்லல்கள் தமையகற்றும் அங்காரகா போற்றி போற்றி என்று செவ்வாய் பகவானுடைய ஸ்லோகங்களை உச்சரிக்கலாம். அல்லது செவ்வாய் பகவானுடைய அதிதேவதையாகிய முருகப்பெருமானுடைய ஸ்லோகங்களை உச்சரிக்கலாம். இப்படி அவர்கள் நித்தமும் உச்சரித்து வருகின்ற பொழுது கண்டிப்பாக வருமான ரீதியான விஷயங்களில் நல்ல உயர்வுகள் என்பது கிடைக்கும். அடுத்ததாக விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்தை பொறுத்தவரையில் இரண்டாம் அதிபதியாக வருகின்ற கிரகம் குரு பகவான். அப்பொழுது குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது மறைவு பெற்று விடுவார், அது நன்மை இல்லை. அதே போல பனிரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது மறைவு பெற்று விடுவார், அதுவும் நன்மை இல்லை. ஆனால் நான்காம் இடத்தில் இருக்கின்ற பொழுது மறைவு பெற மாட்டார். ஆக யாரெல்லாம் இந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள் யாரெல்லாம் குரு பகவானுடைய ஸ்லோகங்களை உச்சரிக்கலாம் என்று பார்க்கின்ற பொழுது, நாலாம் இடத்தில் குரு பகவான் குறைந்த பாகியில் செல்லாமல் வக்ரம் பெறாமல் அவயோகியாக இல்லாமல் இருந்தால் அவர்கள் நிச்சயமாக உச்சரிக்கலாம். அதே போல பனிரெண்டாம் இடத்தில் குரு பகவான் இருக்கின்ற பொழுது அவர் வெளி மாநிலங்களிலோ அல்லது வெளிநாட்டிலோ வசிக்கின்ற நபராக இருந்தால் குரு பகவானுடைய ஸ்லோகங்களை உச்சரித்துக் கொள்ளலாம். எட்டில் இருக்கின்ற பொழுது தகுந்த வாழ்வியல் பரிகாரங்களை செய்தாரானால் கண்டிப்பாக அந்த குரு பகவானுடைய அருளால் வருமான உயர்வுகள் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது குரு பகவானுடைய ஸ்லோகங்கள் என்று பார்க்கின்ற பொழுது, வேத நூல் தர்ம சாஸ்திரம் மேன்மையை அறிந்தோனாகி சாதனையால் கற்பகத்தனி நாட்டின் இறைவனாகி ஜோதியாய் குருவுமாகி சொர்க்கத்தை மண்ணில் நல்கும் ஆதியாம் குருவே நின்றால் அடைக்கலம் போற்றி போற்றி என்று குரு பகவானுடைய ஸ்லோகங்களை உச்சரிக்கலாம். அதே போல தட்சிணாமூர்த்தியுடைய ஸ்லோகங்களை உச்சரிக்கலாம். குரு அம்சத்தில் இருக்கின்ற சாய்பாபா, ராகவேந்திர சுவாமிகள் அவருடைய ஸ்லோகங்களையும் உச்சரிக்கலாம். அப்படி உச்சரித்து வருகின்ற பொழுது கண்டிப்பாக அவருக்கு வருமான ரீதியான விஷயங்களில் மிகப்பெரிய உயர்வுகள் என்பது கிடைக்கும். அடுத்தபடியாக தனுசு லக்னம். தனுசு லக்னத்தை பொறுத்தவரையில் இரண்டாம் அதிபதியாக வருகின்ற கிரகம் யார் என்றால் சனி பகவான். அப்பொழுது சனி பகவான் மூன்றாம் இடத்திலோ ஏழாம் இடத்திலோ பதினொன்றாம் இடத்திலோ இருக்கின்ற பொழுது இந்த லக்னத்திற்கு ஏழாம் இடம் என்பது பாதகஸ்தானம். ஆகிய ஆகவே பாதகஸ்தானத்தில் இருப்பதால் அவர்கள் உச்சரிக்க கூடாது. மாறாக மூன்றாம் இடத்திலோ அல்லது பதினொன்றாம் இடத்திலோ சனி பகவான் இருக்கின்ற பொழுது சனி பகவானுடைய ஸ்லோகங்களை கண்டிப்பாக உச்சரிக்கலாம். அதே போல சனி பகவானுடைய அதிதேவதையுடைய ஸ்லோகங்கள், ஐயப்பனுடைய ஸ்லோகங்களை உச்சரிக்கலாம். கண்டிப்பாக இதை உச்சரிப்பதன் மூலமாக அவர்களுக்கு மிகப்பெரிய யோகம் என்பது கிடைக்கும். பொதுவாக சனி பகவான் ஸ்லோகங்கள் என்று பார்க்கின்ற பொழுது, வள்ளலாய் கொடுமை செய்யும் மன்னனாய் எவர்க்கும் செல்வ அள்ளியே கொடுப்போனாகி அனைவரும் துதிக்க நின்று தெல்லிய தேவர் மூவர் தெளிந்திட நடுங்க வைக்கும் கள்ளமில் சனிச்சரன் கழல்கள் போற்றி போற்றி என்று சனி பகவானுடைய ஸ்லோகங்களை உச்சரிக்கலாம். அப்படி உச்சரித்து வருகின்ற பொழுது கண்டிப்பாக அவருக்கு வருமான ரீதியான விஷயங்களில் மிகப்பெரிய உயர்வுகள் என்பது கிடைக்கும். அடுத்ததாக மகர லக்னக்காரர்கள். மகர லக்னத்தை பொறுத்தவரையில் இரண்டாம் அதிபதி யார் என்றால் சனி பகவான். அப்பொழுது சனி பகவான் இரண்டாம் இடத்திலோ அல்லது ஆறாம் இடத்திலோ அல்லது பத்தாம் இடத்திலோ இருக்கின்ற பொழுது, பொதுவாக இரண்டாம் இடத்தில் இருப்பவர்களுக்கும் சரி பத்தாம் இடத்தில் இருப்பவர்களுக்கும் சரி, நான் இந்த தனுசு லக்னத்திற்கு சொன்ன அதே சனி பகவானுடைய ஸ்லோகங்களை உச்சரிக்கலாம். ஆனால் ஆறாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது மட்டும் அந்த ஜாதகர்கள் வேலைக்கு செல்லக்கூடிய ஜாதகர்களாக இருந்தால் தாராளமாக உச்சரிக்கலாம். நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த இடங்களில் சனி பகவான் இருக்கின்ற பொழுது சனி பகவான் வக்ரம் பெறாமல் குறைந்த பாகையில் செல்லாமல் அவயோகியாக இல்லாமல் இருக்க வேண்டும். இதை முக்கியமாக கவனித்துக் கொள்ளுங்கள். அதே போல ஜாதகத்தில் முடக்கு தோஷத்தினுடைய அமைப்பை பெற்றிருந்தால் அதை நிவர்த்தி செய்து கொண்டு செய்தீர்களானால் கண்டிப்பாக யோகம் என்பது ஏற்படும்.
அடுத்தபடியாக கும்ப லக்னம். கும்ப லக்னத்தை பொறுத்தவரையில் இரண்டாம் அதிபதி யார் என்றால் குரு பகவான். அப்பொழுது இரண்டாம் அதிபதியாகிய குரு பகவான் லக்னத்திலோ ஐந்தாம் இடத்திலோ ஒன்பதாம் இடத்திலோ இருக்கின்ற பொழுது ஒன்பதாம் இடம் என்பது பாதகஸ்தானமாக அமைந்து விடுகிறது. அப்பொழுது இரண்டாம் இடத்திலோ இரண்டாம் அதிபதியானவர் லக்னத்திலோ ஐந்தாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது குரு பகவானுடைய ஸ்லோகங்களை உச்சரிக்கின்ற பொழுது கண்டிப்பாக நன்மைகள் என்பது ஏற்படும். ஆனால் ஒன்பதாம் இடத்தில் மட்டும் சற்று கவனிக்க வேண்டும். தந்தை இல்லாமல் இருந்தாலோ அல்லது தந்தையை விட்டு வெளிநாடுகளிலோ அல்லது வெகு தொலைவில் வெளி மாநிலங்களிலோ வசிக்கின்ற பொழுது அவர்களை உச்சரிக்கின்ற பொழுது கண்டிப்பாக நன்மைகள் என்பது ஏற்படும். ஆக இவர்கள் நன்றாக இதை கவனித்து உச்சரித்தீர்கள் என்றால் மிகப்பெரிய வருமான உயர்வு என்பது ஏற்படும். அடுத்தபடியாக இறுதியாக மீன லக்னம். மீன லக்னத்தை பொறுத்தவரையில் இரண்டாம் அதிபதியாகிய செவ்வாய் பகவான் நான்கிலோ எட்டிலோ பன்னிரெண்டிலோ இருக்கின்ற பொழுது சற்று கவனித்துத்தான் உச்சரிக்க வேண்டும். ஏனென்றால் இரண்டாம் அதிபதியானவர் நான்கில் இருக்கின்ற பொழுது மறைவு இல்லை. ஆனால் எட்டாம் இடமும் பன்னிரெண்டாம் இடமும் மறைவு ஸ்தானமாக இருக்கின்றது. ஆக நான்காம் இடத்தில் செவ்வாய் இருப்பவர்கள் அந்த செவ்வாய் பகவானுடைய ஸ்லோகங்களையும் செவ்வாய் பகவானுடைய அதிதேவதையாகிய முருப்ப முருகப்பெருமானுடைய ஸ்லோகங்களையும் உச்சரிக்கின்ற பொழுது நன்மைகள் ஏற்படும். பன்னிரெண்டில் இருப்பவர்களை பொறுத்தவரையில் வெளிநாட்டிலோ அல்லது வெளி மாநிலங்களிலோ இருப்பவராக இருந்தால் கண்டிப்பாக வெற்றி உண்டு. எட்டாம் இடத்தில் இருப்பவர்கள் தகுந்த வாழ்வியல் பரிகாரங்களை செய்து கொள்ள வேண்டும். இப்படி இரண்டாம் அதிபதியானவர் நான் சொன்ன இந்த காற்று ராசிகளில் ஒவ்வொரு லக்னத்திற்கும் இருக்கின்ற பொழுது என்ன பலன்களை தருவார் என்றால் கண்டிப்பாக உயர்வை, ஒரு வருமான உயர்வை நிச்சயமாக தருவார். ஜாதகத்தில் அந்த கிரக நிலை அறிந்து சரியாக அதை உச்சரித்தீர்கள் என்றால் கண்டிப்பாக வெற்றி உண்டு. ஒரு சில இடங்களில் இரண்டாம் அதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்திருப்பார். ஆனால் அவர்களுக்கு அந்த உச்சரிப்பின் மூலமாக நல்ல யோகம் என்பது கிடைக்கும். ஏன் என்று பார்க்கின்ற பொழுது ஒருவேளை ஜாதகத்தில் அந்த கிரகம் மறைவு பெற்றிருக்கின்ற பொழுது அவயோகியாக இருக்கலாம், அல்லது அந்த இரண்டாம் அதிபதியானவர் மறைவு ஸ்தானங்களில் இருக்கின்ற பொழுது புஷ்கர நவாம்ச பாதத்தில் இருக்கலாம். இப்படி அதனுடைய உள் சூட்சமங்களை அறிந்து அந்த உச்சரிப்புகளை நாம் உச்சரிக்கலாமா வேண்டாமா என்பதை அறிந்து நீங்கள் உச்சரித்தீர்கள் என்றால் கண்டிப்பாக வருமான ரீதியான உயர்வுகள் என்பது ஏற்படும். தொடர்ச்சியாக ஒரு வருடம் செய்து வாருங்கள், அதற்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். பல அன்பர்களுக்கு கூறி வெற்றி பெற்ற பரிகாரம் இந்த பரிகாரம். அதே போல பொத்தம் பொதுவாகவே பார்த்தீர்கள் என்றால் இரண்டாம் அதிபதியானவர் நான் சொன்ன இந்த காற்று ராசிகளில் அமர வேண்டும். அப்படி இல்லை என்றாலும் கூட மூன்றாவது ராசி என்பது உச்சரிப்பை சொல்லக்கூடிய ராசி. எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, எந்த லக்னமாக இருந்தாலும் இரண்டாம் அதிபதியானவர் மூன்றாம் இடத்தில் சுப சுக சுப வலிமையில் இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக அந்த இரண்டாம் வீட்டிற்குண்டான கிரகத்தினுடைய ஸ்லோகங்களையும் அந்த கிரகத்தினுடைய அதிதேவதை ஸ்லோகங்களையும் சொல்கின்ற பொழுது கண்டிப்பாக அவருடைய வாழ்வில் வருமான உயர்வுகள் என்பது ஏற்படும். ஒரு சில நபர்களுக்கு இரண்டாம் அதிபதி இல்லாவிட்டாலும் கூட அடுத்து ஜாதகத்தில் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியாதிபதி அல்லது லாபாதிபதி இருந்தாலும் கூட அந்த கிரகத்தினுடைய ஸ்லோகங்களை உச்சரிக்கலாம். ஆனால் லாபாதிபதி ஸ்லோகங்களை உச்சரிக்கின்ற பொழுது மிகவும் கவனம் தேவை. ஏனென்றால் எல்லா லக்னத்திற்கும் லாபாதிபதி யோகத்தை செய்ய மாட்டார். சில லக்னங்களுக்கு லாபாதிபதி கடுமையான தோஷத்தையும் செய்வார். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் மேஷ லக்னத்திற்கு பதினொன்றாம் அதிபதியே பாதகாதிபதியாக வருவார். அப்பொழுது பாதகமும் இயங்க தொடங்கிவிடும். இப்படி பதினொன்றாம் அதிபதியை உபயோகிக்கும் போது கண்டிப்பாக பார்த்து உபயோகிக்க வேண்டும். அதே போல ஒன்பதாம் அதிபதியை பொறுத்தவரையில் பெரிய அளவில் பாதிப்பை தரமாட்டார். ஆனால் நான்கு லக்னத்திற்கு பாதிப்பை தருவார். அதாவது கடகம், விருச்சிகம், கும்பம், இந்த லக்னத்தை, அதாவது சிம்மம், விருச்சிகம், கும்பம், ரிஷபம், இந்த நான்கு லக்னக்காரர்களுக்கு ஒன்பதாம் அதிபதியே பாதகாதிபதியாக வருவார். ஆக நாம் இதை சரியாக உணர்ந்து செயல்பட வேண்டும். அதே போல உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதை பெற வேண்டுமோ அதை பெற விரும்பினால் உங்கள் ஜாதகத்தில் எந்த வீட்டினுடைய அதிபதி இந்த காற்று ராசிகளில் அல்லது மூன்றாவது இடத்தில் இருக்கின்றார் என்று பாருங்கள். நலமாக இருந்தாரானால் அந்த ஸ்லோகங்களை உச்சரிக்க உச்சரிக்க அந்த பாவகத்தினுடைய நன்மைகள் என்பது நிச்சயமாக கிடைக்கும். ஆக ஒவ்வொருவரும் இந்த கிரகங்களுடைய ஸ்லோகங்களை உச்சரித்து உயர்வு பெற வேண்டும். முக்கியமாக ஸ்லோகங்களை உச்சரிக்கின்ற பொழுது தமிழில் உச்சரித்தீர்கள் என்றால் முருகப்பெருமான் அருளாசியோடு கண்டிப்பாக ஒரு பெரிய வெற்றி தமிழ்நாட்டில் இருக்கின்ற பொழுது கிடைக்கும். அதே போல மற்ற கிரகங்களுடைய அதிதேவதைகளுடைய ஸ்லோகங்களையும் உச்சரித்துக் கொள்ளுங்கள். சரியாக உச்சரித்து உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் பலமாக இருக்கின்றது, அதுவும் காற்று ராசியிலோ அல்லது மூன்றாவது இடத்திலோ பலமாக இருக்கின்றது என்பதை அறிந்து அந்த கிரகத்தினுடைய முழு பலனையும் இந்த உச்சரிப்பால் பெற்று ஒவ்வொருவரும் வாழ்வில் உயர்வடைய வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.